வணக்கம், நமஸ்தே, welcome back to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த நாலு செட் ஆஃப் வேர்ட்ஸ். jabse எப்போது இருந்து, ஜப் அப்படின்னா எப்போது, jabse எப்போது இருந்து, தப்ஸே அப்போதிருந்து, கப்ஸே எப்போதிருந்து, அப்ஸே இப்போதிருந்து. இதில் jabse அண்ட் கப்ஸே இந்த ரெண்டுக்குமே எப்போது இருந்து மீனிங் தான் வருது. ஆனால் ஜப்சேங்கிறது ஒரு டைமை குறிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். கப்ஸே அப்படிங்கிறது ஒரு கேள்வி கேட்கும்போது, கொஷனை குறிக்கும்போது அந்த சமயத்தில் அது யூஸ் பண்ணுறது. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது எப்போதிருந்து, எவர் சின்ஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. jabse. ஜப்னா எப்போது, jabse அப்படிங்கும்போது எப்போது இருந்து, எந்த டைம்ல இருந்து அப்படிங்கிறதுக்காக எவர் சின்ஸ். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, எப்போதிலிருந்து மழை பெய்து கொண்டிருக்கிறதோ, jabse பாரிஷ் ஹோ ரஹி ஹை. ஜப் அப்படின்னா எப்போது, jabse எப்போதிலிருந்து, பாரிஷ் மழை, பாரிஷ் ஹோ ரஹி ஹை மழை பெய்து கொண்டிருக்கிறதோ, jabse பாரிஷ் ஹோ ரஹி ஹை. இது ஃபுல் சென்டென்ஸ் கிடையாது, ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் ஒரு சென்டென்ஸை நம்ம எடுத்து பார்த்துருக்கோம். எப்போதிலிருந்து மழை பெய்து கொண்டிருக்கிறதோ, jabse பாரிஷ் ஹோ ரஹி ஹை. அடுத்தது பார்த்தீங்கன்னா, விழுந்ததிலிருந்து அவனால் நடக்க முடியவில்லை. jabse वो गिरा है वो चल नहीं पाता. jabse அப்படிங்கிறதுக்கு உண்டான எக்ஸாக்ட் டிரான்ஸ்லேஷன் தமிழில் இல்லை, இருந்தாலும் விழுந்ததிலிருந்து, அந்த சமயத்திலிருந்து அப்படின்னு சொல்கிறதுக்காக jabse वो गिरा है, வோனா அவன், கிர்னானா விழறது, वो गिरा है விழுந்திருக்கிறான், वो அவனால், சல்னானா நடக்கிறது, சல் நஹி பார்த்தா நடக்க முடியவில்லை, விழுந்ததிலிருந்து அவனால் நடக்க முடியவில்லை. அதுக்கு jabse वो गिरा है वो चल नहीं पाता, jabse वो गिरा है वो चल नहीं पाता. நான் இங்கு வந்ததிலிருந்து மகிழ்ச்சியாக இருக்கிறேன். jabse मैं यहाँ आया हूँ मैं खुश हूँ. jabse அப்படிங்கிறது எக்ஸாக்ட் டிரான்ஸ்லேஷன் எந்த சென்டென்ஸ்லையும் கிடையாது, இருந்தாலும் வந்ததிலிருந்து அப்படின்னு அந்த சமயத்தை குறிக்கிறதுனால jabse அந்த டைம்லிருந்து, மே நான், யஹா இங்கு, ஆயா ஹூ வந்திருக்கிறேன், மே நான், குஷ் ஹூ மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் இங்கு வந்ததிலிருந்து, அதுக்கு jabse मैं यहाँ आया हूँ, மகிழ்ச்சியாக இருக்கிறேன், मैं खुश हूँ. நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி படிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் இங்கு வந்ததிலிருந்து, அதுக்கு jabse मैं यहाँ आया हूँ, மகிழ்ச்சியாக இருக்கிறேன், मैं खुश हूँ. jabse मैं यहाँ आया हूँ मैं खुश हूँ.
உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததிலிருந்து அவன் அலுவலகம் செல்லவில்லை. jabse வ बीमार हुआ वह ஆஃபீஸ் நஹி கயா. அகெயின் இதில் jabse ஏன் வருது அப்படின்னா அந்த டைம்லிருந்து அப்படின்னு சொல்கிறதுக்காக. jabse வ அவன், பீமார்னா உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறது, பீமார் ஹுவா வ அவன், ஆஃபீஸ் நஹி கயா அலுவலகம் செல்லவில்லை. உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததிலிருந்து jabse வ பீமார் ஹுவா அவன் அலுவலகம் செல்லவில்லை, வ ஆஃபீஸ் நஹி கயா. jabse வ பீமார் ஹுவா வ ஆஃபீஸ் நஹி கயா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்போதிலிருந்து அல்லது அதிலிருந்து, சின்ஸ் then அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறோம். அதுக்கு தப்ஸே. தப்ஸே, தப்னா அப்போது, தப்சேனா அப்போதிலிருந்து. அதிலிருந்து அவன் சாப்பிடவில்லை. தப்சே வ கானா நஹி கா ரஹா ஹை. தப்னா அப்போது, தப்சே அப்போதிலிருந்து அல்லது அதிலிருந்து, வ அவன், கானா அப்படின்னா சாப்பாடு, கானா நஹி கா ரஹா ஹை அப்படின்னா சாப்பிடவில்லை. கானா கானானா சாப்பிட்றது, கானா நஹி கா ரஹா ஹை சாப்பிடவில்லை. அதிலிருந்து அவன் சாப்பிடவில்லை. தப்சே வ கானா நஹி கா ரஹா ஹை, ஏதாவது பிரச்சனையாக இருக்குது அப்ப இருந்து அவன் சாப்பிடல அப்படின்னு சொல்கிறதுக்கு தப்சே வ கானா நஹி கா ரஹா ஹை. அப்போதிலிருந்து அவன் கோபமாக இருக்கிறான். தப்சே வ நாராஸ் ஹை. தப் அப்போது, தப்சே அப்போதிலிருந்து, வ அவன், நாராஸ் அப்படின்னா கோபமாக இருக்கிறது, நாராஸ் ஹை கோபமாக இருக்கிறான். அப்போதிலிருந்து அவன் கோபமாக இருக்கிறான். தப்சே வ நாராஸ் ஹை. யாராச்சும் ஏதாவது சொல்லிட்டாலோ ஏதாவது பிரச்சனைனாலோ அவன் கோபமாக அப்ப இருக்கிறான் அப்படின்னு சொல்றதுக்காக தப்சே வ நாராஸ் ஹை, அப்போதிலிருந்து அவன் கோபமாக இருக்கிறான். தப்சே வ நாராஸ் ஹை. அப்போதிலிருந்து அவள் வீட்டிற்கு செல்ல விரும்புகிறாள். தப்சே வ கர் ஜானா சாஹ்தி ஹை. தப்னா அப்போது, தப்சே அப்போதிலிருந்து, வ அவள், கர் வீடு, ஜானானா போகிறது, சாஹ்தி ஹை விரும்புகிறாள். அப்போதிலிருந்து அவள் வீட்டுக்கு செல்ல விரும்புகிறாள். தப்சே வ கர் ஜானா சாஹ்தி ஹை. வீட்டிலேருந்து ஏதாவது நியூஸ் வருது, அவளுக்கு போகணும் அப்படின்னு ஒரு ஆசை வரும்போது தப்சே வ கர் ஜானா சாஹ்தி ஹை, அப்போதிலிருந்து அவள் வீட்டுக்கு செல்ல விரும்புகிறாள். தப்சே வ கர் ஜானா சாஹ்தி ஹை. தப்சே வ கர் ஜானா சாஹ்தி ஹை. அடுத்தது எப்போதிலிருந்து அப்போதிலிருந்து சேர்ந்து வர்ற சில சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஒரே சென்டென்ஸில் வரும். jabse, tabse, ever since, since then. இதை நம்ம சென்டென்ஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அவள் அம்மா வந்ததிலிருந்து அவள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாள். jabse உஸ்கி மா ஆயி ஹை தப்ஸே வ பஹத் குஷ் ஹை. jabse அப்படின்னா அந்த டைமிலிருந்து, jabse அப்பிருந்து, உஸ்கி அவளுடைய, மா அம்மா, ஆயி ஹை வந்திருக்கிறாங்களோ, தப்ஸே அப்பிருந்து, வ அவள், பஹத் மிகவும் ரொம்ப, குஷ் ஹை சந்தோஷமாக இருக்கிறாள். இப்போ சென்டென்ஸை ரெண்டாக பிரித்தோம்னா, jabse உஸ்கி மா ஆயி ஹை, அவள் அம்மா வந்ததிலிருந்து, தப்ஸே வ பஹத் குஷ் ஹை, அவள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாள். இந்த சென்டென்ஸில் jabse அப்படின்னு எப்போ நடந்ததோ அந்த ரீசன் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அந்த ரீசன் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொடுத்துட்டு தப்ஸே என்ன நிகழ்ந்ததோ அதை சொல்கிறோம். jabse உஸ்கி மா ஆயி ஹை அது ஒரு காரணம். தப்ஸே வ பஹத் குஷ் ஹை அது இப்போ நடந்துட்டு இருக்குது. jabse உஸ்கி மா ஆயி ஹை தப்ஸே வ பஹத் குஷ் ஹை. எப்போதிலிருந்து, கப்ஸே, கப்னா எப்போது, கப்ஸேனா எப்போதிலிருந்து. இந்த எப்போதிலிருந்து வந்து கொஷின் கேட்குற டைம் யூஸ் ஆகிறது. கப்ஸே சின்ஸ் when அப்படின்னு இங்கிலீஷில் கேட்குறோம் இல்லையா, அதுக்காக கொஷின்ஸ்க்காக யூஸ் பண்ணுறது தான் இந்த எப்போதிலிருந்து. கப்ஸே, கப்னா எப்போது, கப்ஸே அப்படின்னா எப்போதிலிருந்து, சே வந்தாலே அந்த டைம்ல இருந்து அப்படின்னு அர்த்தம். இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா, நீ எப்போதிலிருந்து தைக்க ஆரம்பித்தாய்? தும் கப்சே சிலாய் கர்னே லகி. தும் நீ, கப் அப்படின்னா எப்போது, கப்சேனா எப்போதிலிருந்து, சிலாய் கர்னா அப்படின்னா தைக்கிறது, சிலாய் கர்னே லகி அப்படின்னா தைக்க ஆரம்பிச்சிட்ட, எப்போ ஸ்டார்ட் பண்ணிட்ட அப்படின்னு கேட்கறதுக்கு. தும் கப்சே சிலாய் கர்னே லகி, நீ எப்போதிலிருந்து தைக்க ஆரம்பித்தாய். தும் கப்சே சிலாய் கர்னே லகி. இந்த இடத்துல கப்சே எப்போதிலிருந்துங்கிறது கொஷனுக்காக யூஸ் பண்ணியிருக்குது. தும் கப்சே சிலாய் கர்னே லகி. தொட்டியில் இருந்து தண்ணீர் எப்போதிலிருந்து வருகிறது? கப்சே டங்கி சே பானி பெஹ் ரஹா ஹை.
கப்ஸே அப்படின்னா எப்போதிலிருந்து, டங்கினா டேங்க்கு, டங்கி சே டேங்க்லிருந்து, தொட்டியிலிருந்து, பானி தண்ணீர், தண்ணீர் தண்ணீர் ஓடுது அப்படின்னு சொன்னால் பெஹனான்னு தான் சொல்லுவாங்க. பானி பெஹரஹா ஹே அப்படின்னா தண்ணி போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு பானி பெஹனா. அதனால தண்ணீர் எப்போதுலேருந்து வருகிறது. கப்சே டங்கி சே பானி பெஹரஹா ஹே, தொட்டியிலிருந்து தண்ணீர் எப்போதிலிருந்து வருகிறது. கப்சே டங்கி சே பானி பெஹரஹா ஹே. இந்த கப்சே வந்து கொஷன் கேட்கறதுக்காக யூஸ் பண்ணியிருக்குதுங்க. எப்போதிலிருந்து அவள் பேசிக்கொண்டே இருக்கிறாள். கப்சே வ போலே ஜா ரஹி ஹை. கப்சே எப்போதிலிருந்து, வ அவள், போலே போல்னானா பேசுறது, போலே ஜா ரஹி ஹை அப்படின்னா பேசிட்டே இருக்கிறாள், பேசிக்கொண்டு இருக்கிறாள். இந்த ரஹி ஹே வரும்போது அது கண்டினியூஸ் டென்ஸாக இருக்கிறதுனால அந்த ரஹி ஹே அப்படின்னு யூஸ் ஆகும். கப்சே வ போலே ஜா ரஹி ஹே அப்படின்னா பேசிக்கொண்டே இருக்கிறாள் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஜா ரஹி ஹே அப்படின்னு வர்றது. எப்போதிலிருந்து அவள் பேசிக்கொண்டு இருக்கிறாள். கப்சே வ போலே ஜா ரஹி ஹே, கப்சே வ போலே ஜா ரஹி ஹே. இந்த இடத்துல கொஷன் இல்லை, ஒரு எக்ஸ்கிளமேஷன் மாதிரி இது. இப்போதிலிருந்து இனிமேல் அப்படின்னு சொல்கிறதுக்கு அப்சே. அப் அப்படின்னா இப்போது, அப்சே அப்படின்னா இப்போது இருந்து அல்லது இனிமேல். அப் சே, அப் சே. இனிமேல் நீ தினமும் உடற்பயிற்சி செய். அப்சே தும் ரோஸ் வியாயாம் கர்னா. அப்சே இனிமேல், இப்போதிருந்து, அப்னா இப்போது, அப்சேனா இப்போதிருந்து அல்லது இனிமேல். தும் நீ, ரோஸ் அப்படின்னா தினமும், வியாயாம்னா உடற்பயிற்சி எக்ஸசைஸ், கர்னானா செய். அப்சே தும் ரோஸ் வியாயாம் கர்னா. இனிமேல் நீ தினமும் உடற்பயிற்சி செய். அப்சே தும் ரோஸ் வியாயாம் கர்னா. இனிமேல் நீ வேலைக்கு போக வேண்டும். அப்சே தும்ஹே காம் பர் ஜானா ஹோகா. அப்சே இனிமேல், இப்போதிலிருந்து, ரைட் now அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிற மாதிரி. தும்ஹே நீ, தும்கோ அப்படின்னு கூட சொல்லலாம் அதோட மீனிங். ஆனால் தும்ஹேங்கிறது தான் கரெக்ட் வேர்ஷன். நீ, காம்பர் வேலைக்கு, ஜானானா போகிறது, ஜானா ஹோகா அப்படின்னு சொல்லும்போது போக வேண்டும். அப்சே தும்ஹே காம்பர் ஜானா ஹோகா. இனிமேல் நீ வேலைக்கு போக வேண்டும். அப்சே தும்ஹே காம்பர் ஜானா ஹோகா. அடுத்து இனிமேல் நான் பைக்கில் செல்வேன்.
அப்சே மே பைக் சே ஜாவுங்கி. அப்சே இனிமேல், இப்போதிலிருந்து, மே நான், பைக் சே பைக்கில், ஜாவுங்கி செல்வேன். அப்சே மே பைக் சே ஜாவுங்கி, இனிமேல் நான் பைக்கில் செல்வேன். அப்சே மே பைக் சே ஜாவுங்கி. அப்சே மே பைக் சே ஜாவுங்கி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துக்கும்னு நம்புகிறேன். இது சம்மந்தமான டவுட்ஸ், கொஷின்ஸ், உங்கள் ஃபீட்பேக் எது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது போக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கான் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.